இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி அஞ்சுடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் டென்மார்க் செய்தி. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் நானூறு ஆண்டு பழமை வாய்ந்த தபால் சேவை முடிவுக்கு வந்திருக்கிறது. டென்மார்க்கில் ஆன்லைன் மூலமாகவும் டிஜிட்டல் மூலமாக சேவைகள் கூடுதலாக செல்வதனால் தபால் சேவை மந்த நிலை அடைகிறது. இந்த போஸ்ட் ஆஃப் தபால் சேவை நிறுவனத்தில் ஆயி நாலாயிரத்தி அறுநூறு பணியாட்கள் வேலை செய்கிறார்கள். இதில் ஆயிரத்தி ஐநூறு பயணிகள் வேலை இழக்க நேரிடும் என்று அவர்கள் தெரிவிக்கிறது. இங்கிலாந்து செய்தி. லண்டன் மத்திய பகுதியில் ராட்டினம் ஒன்று, அதாவது லண்டன் ஐ, அது வந்து ராட்டினம் இருபத்தைந்து வயதை தொடுகிறது. இதில் இது வந்து அடையாள சின்னமாகும். இதில் சவாரி செய்தால் லண்டன் மத்திய பகுதியை சுற்றி பார்த்ததுக்கு பார்வையிடலாம் அதில் இருந்து கொண்டு. இது வந்து அதிகமான பல்லாயிரக்கணக்கான மக்களால் பார்வையிட்ட ஒரு பகுதியாக இது. இதில் ஏறி இறங்குவதற்கு ஐம்பது பவுன்கள் செலவாகும். பிரான்சில் இருந்தும் பிரித்தானியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றிய நாட்டு பயணிகள் பிரித்தானியாவுக்குள் வருவதற்கு இனி சித்திரை மாதம் ரெண்டாம் தேதியில் இருந்து இடிஏ என்னும் மின்னணு அங்க பயண அங்கீகாரம் பெற வேண்டும். இதை பெறுவதற்காக பங்குனி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து அந்த ஆன்லைன் மூலம் இதனை விண்ணப்பித்து இதனை பெற்றுக்கொள்ளலாம் என்று உள்துறை அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இது ரெண்டு வருடங்கள் செல்லுபடியாகும் என்றும் சித்திரை இரண்டாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் என உள்துறை அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. மத்திய லண்டன் பிக் பென்னில் எலிசபெத் கோபுரத்தில் வெஸ்ட்மினிஸ்டர் அரண்மனையின் மீது ஏறியவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார். சனிக்கிழமை அதிகாலை ஏழு நாற்பது மணி அளவில் பாலஸ்தீன கொடியை கொண்டு பாலஸ்தீன பாலஸ்தீனத்தை விடுவிக்க கோஷம் எழுப்பியபடி அந்த கோபுரத்தின் மீது ஒருவர் ஏறினார். அப்போது அவசர சேவைகள் அழைக்கப்பட்டு அவர் வெறுங்காலுடனும் அவர் அணிந்திருந்த ஆடைகள் போதாமையும் இருந்தது. குளிர் ஒரு பக்கம். இதனால் அவருடன் பேசி இறங்குமாறு கூறியும் அவர் இறங்காமல் சுமார் பதினாறு மணி நேரத்துக்கு மேலாக அந்த கோபுரத்தில் இருந்தார். பின்னர் அவர் இறங்கிய போது காவல்துறையினர் அவரை கைது செய்திருக்கிறார்கள்.
ஏழு நாலு இருபத்தி ஐந்து முதல் பிரித்தானியாவில் ஐந்து பென்ஸ்களால் முதல் தர தபால் முத்திரை விலை கூடு உயருகிறது. இது ஒரு ஒரு பவுன் எழுபது பென்ஸாக உயரும் எனவும், ரெண்டாவது தர கிளாஸ் அதாவது செகண்ட் கிளாஸ் முத்திரை ரெண்டு பென்ஸ்களால் உயரும் எனவும், அதாவது எண்பத்தேழு பென்ஸ்களாக அதையாக இருக்கும் என ரோயல் மெயில் தெரிவிக்கிறது. இது இந்த பணத்தினை இவர்கள் அதிகரித்து வரும் செலவினை சமாளிப்பதற்காக என்று இந்த நிறுவனம் கூறுகிறது. பிரித்தானியாவில் பின்தங்கிய பகுதிகளில் இருக்கும் பாடசாலைகள், நேசரிகளில் இருக்கும் குழந்தைகளை பல் துலக்கும் திட்டத்தின் கீழ் இக்குழந்தைகளை பல் துலக்கும் போது அவர்கள் கண்காணிக்க வேணும் என்று அரசாங்கம் கேட்டிருக்கிறது. குழந்தைகளின் பல் சிதைவு அதிகரித்து வருவதனால் இதனை அரசாங்கம் இத்திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது நடைமுறைக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பர்மிங்காமில் நடைபெற்ற நாய் கண்காட்சி, இதில் இத்தாலியில் உள்ள வெனிஸ் நகரைச் சேர்ந்த லிட்பட் என்ற நாய் சிறந்த முறையில் விளையாடி முதலாவது பரிசை பெற்றிருக்கிறது. இதற்கு சுமார் கோப்பையை கொடுத்து இருநூ இருநூறு பவுன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறு நாய்கள் இதில் பங்கு பற்றிய போதில் இந்த நாய்தான் சிறப்பாக இருந்ததென்று அங்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. லிட்பட் நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற நாய் இதுவாகும் என்று அவருடைய வளர்ப்பு ஆளர் இது ஒரு கனவாகிறது என்று வியப்படைந்தேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் மூன்று தலைமுறையினராக வேல்ஸ் தீம்பாக்கில் வ- வந்த லோடர் லோன்சர் வந்து நிறுத்தப்படுகிறது. தந்தை இரு மகன்களாக முப்பது வருடமாக தோ தொடர்ந்து இந்த லோன்சரை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வந்தவர்கள் இப்போது பார்வையாளர்கள் குறைவடைந்த நிலையில் இதனை மூடுவதற்கு அறிவித்திருக்கிறார்கள். சுவிஸ் பிரித்தானியாவுக்கு வருவதற்கு, சுவிஸ் மக்கள் பிரித்தானியாவுக்கு வருவதற்கு முக்கிய முக்கிய செய்தியாக ஆண்டொன்றுக்கு இங்கு ரெண்டு மில்லியன் மக்கள், சுவிஸ் மக்கள் வருகிறார்கள். இவர்கள் இனி வரும்போது கட்டாயமாக இந்த இடிஏ என்ன மின் மின்சார மின்னணு அங்கீகாரத்தை பெற வேண்டும். இதற்காக சுவிஸ் பிராங்களாக பதினொன்று ஐம்பது ஆக கட்ட வேண்டும் என உள்துறை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.